வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வில்லன் கேமிங். இன்னைக்கு இந்த வீடியோவில் அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம தான் பார்க்க போறோம், அதாவது மொபைல் லெஜெண்ட்ஸ்.
ஆமாங்க கைஸ், ஐயோ சொல்ல மறந்துட்டேன். Let's get into the game play video. Okay guys, game play start பண்ணிடலாம்.
நீங்க யாராச்சும் மெம்பர் விளையாடுன்னா சொல்லுங்க கைஸ்.
அதான் கைஸ், அதுக்கப்புறம் நம்ம வீடியோ ரொம்ப இந்தியாவில் ரீச் ஆகுது.
மலேசியால சரி, இந்தியாவில் உள்ளவங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ்.
அதான் கைஸ்,
நம்ம வந்து மலேசியா கேம் தான், ஆனால் ரொம்ப நல்லா அருமையா இருக்கும் கைஸ். கைஸ் நாங்க பார்க்க ப்ரோ பிளேயர் மாதிரி இருப்போம், ஆனால் அதான் தெரியும் ஊசியில் வாங்கி போட்டுக்கோங்க.
அதான் கைஸ்,
நாங்கள் டாப் அப் தேவையில்லை. பார்த்துக்கோங்க, கேம் இப்படி தான் ஆரம்பிக்கும்.
நான் வந்து எப்பயுமே லாஸ்ட் ஒன் செகண்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன் கைஸ்.
இதுலேயே இருக்கு கைஸ். இதுல இந்த மோடு மட்டும் இல்லை, ரேங்க் மோடு நிறைய இருக்குது.
ஓகே கைஸ், ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ என்டர் பண்ணோன்னா இப்படி தான் கைஸ் காட்டும். இது வந்து நம்மள்ட்ட இருக்கிற கேரக்டர்ஸ்
இங்க வந்து கீழே வந்து ஓகே கன்ஃபார்ம் பண்ணிடணும் கைஸ்.
லாக் பண்ணோம்.
ம்
இப்போ இந்த மாதிரி கைஸ், இந்த மாதிரி இப்போ நீங்கள் கேரக்டர் பார்க்குறப்ப கிரே கலரில் காமிச்சிச்சின்னா அது நீங்கள் வேறு மாதிரி யோசிக்காதீங்க. அது வந்து நம்ம டீமில் வேறு யாரோ எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். நான் வந்து தாமஸ்ன்னு போட்டிருக்கிற கேரக்டர் எடுத்துக்கிறேன் கைஸ். ஆ சோ சோ மாற்றி எடுத்துட்டேன் கைஸ்.
ப்ரூனோ
இதுதான் வந்து லேனு, இது வந்து மிட் லேனு, இது ஜங்கலு, இது கோல்ட் லேனு, இது ரோமிங்கு, இது வந்து இஎக்ஸ்பி லேனு.
தான் கைஸ் மேட்ச் ஓடும்
அதான் கைஸ்,
கைஸ். நீங்க ஃப்ரீ ஃபயர் பிளேயராக இருந்தால் கொஞ்சம் பழகணும் கைஸ். நானே வந்த புதுசுல ஃப்ரீ ஃபயர் நான் அப்பப்போ ஸ்க்ரீனை நவுத்திக்குவேன்.
அதான் கைஸ்,
ஆனால் அந்த ஸ்க்ரீன் நவுத்தக்கூடாது கைஸ்.
நானே அதான் கைஸ் பண்ணுவேன்.
எப்படின்னு சொல்லி தரலாம்.
ஓகேடா.
கொஞ்சம் பிக்கு வச்சு ஒழுங்கா சொல்லு.
ஓகேடா.
ஆ ஐயோ என்ன இருக்கான் கைஸ்?
என்ன
என்ன பவர், என்ன பவர் என்ன தெரியுமா கைஸ்? அவன் வந்து தனியா ஒரு உலகம் வச்சிருப்பான். அதுல வந்து கூட்டிட்டு போய் அவன் பவரா இருப்பான். உள்ளேஸ்வர் வந்துருவாங்க. அவன் கூட்டு சாப்பிடுவான்,
வெளியே வரப்போ சரியான பவரில் இருப்பாங்க கைஸ்,
போட்டு அடிப்பான். அவன் எத்தனையோ வாட்டி அவன்கிட்ட வாங்கியிருக்கேன்.
தாங்க முடியாது. நானும் தாமஸோட அந்த அல்டி வந்துடுச்சு. இந்த ஏஓஇன்னு இருக்கா கைஸ், இது வந்து அல்டின்னு சொல்லுவாங்க. நான் வந்து சில நேரத்தில் மெயின் பவர்னு வாயில் வரும், மெயின் பவர்னு சொல்லுவேன். எல்லாத்துக்கும் ஏ அதான் கைஸ்.
எல்லாமே ஒண்ணுதான்.
ஆனால் எல்லா கேரக்டருக்கும் இங்கே ஏஓஇன்னு காட்டாது கைஸ், எல்லா கேரக்டருக்கும் வேறு மாதிரி காட்டும்.
எல்லா கேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் மேட்சிங் தான்.
ஆமாம், சில கேரக்டருக்கு பஃப்னு காட்டும். இது பேர் வந்து இந்த மிருகங்கள்லாம் பஃப்பு கைஸ்.
கைஸ் அது மட்டும் இல்ல, நீங்க யார் யாரெல்லாம் இந்த கேமை ட்ரை பண்ணீங்க, அப்புறம் மலேசியால இருந்து யார் யாரெல்லாம் பாக்குறீங்க, உங்களுக்குலாம் எங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா நாங்க திருப்பி ஃபாலோ பண்ணி நம்ம ஒன்னா விளாடலாம்.
அதான் கைஸ், நீங்கள் ஆன்லைனில் இருந்தீங்கன்னா நாங்கள் அதை வீடியோ எடுத்து போடுவோம் கைஸ். இதான் கைஸ் லாக்கிங் மெத்தட் கைஸ். தப்பிச்சிடுறாங்க கைஸ்.
கைஸ் இது பேர் வந்து டரட்டுன்னு சொல்லுவாங்க. நாங்க அப்பப்ப கல்லுன்னு சொல்லுவோம்.
அதான் கைஸ்
இதை அடிச்சு அடிச்சு லாஸ்டா பாத்தீங்கன்னா காட்டுறேன் உங்களுக்கு. லாஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லு இருக்கும் கைஸ்.
லாஸ்ட்டாக இருக்கு.
நீங்க அது முடிச்சாதான் வின்னர் ஆவீங்க.
அதான் கைஸ்,
காட்டுறேன்.
காட்டிட்டேன் காட்டிட்டேன்.
அப்புறம் கைஸ் நீங்க அந்த கல்லுக்குள்ள மினியன்ஸ்ன்னு உங்களுக்கு தனித்தனியா அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும் கைஸ்.
டாட் டாட்டாக மேப்பில் காட்டுவாங்க கைஸ்.
அது நீங்க வரும்போது தான் அடிக்க ஆரம்பிக்கணும் கைஸ். இல்லைன்னா நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் குறையும் கைஸ், அதாவது எழுத்து குறையும்.
ஆமாம் கைஸ், சாரி.
கஷ்டப்பட்ட மண் போட்டு அந்த மாதிரி பார்த்துட்டாங்க.
இது பேர் நான் அடித்தது கிளுக்கு பேர் தான் கைஸ் ஓசி கிளு.
அது வந்து உங்களுக்கு வீட்டுக்கே தெரிஞ்சிருக்கும் வேறவங்க.
அதான் டீம்மேட் கஷ்டப்பட்டு டேமேஜ் கொடுப்பாங்க, நம்ம அப்படியே அடிச்சிடணும்.
அது எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
தோ கைஸ், இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். இப்போ இந்த டாட் டாட்டாக இருக்குல்ல, என் மேப்பில் டாட் டாட்டாக காட்ட, இவங்க நேரில் கிட்ட பார்த்தா மினியான்ஸ், இவங்க பேர்லாம் மினியான்ஸ். இப்போ இவனுங்க இருக்கிறப்ப இந்த கல்லுக்குள்ளே போனால் நம்மளுக்கு டேமேஜ் போகாது. இதுவே இவனுங்க இல்லாதப்போ உள்ளே போனால் இதோ கல் வந்து நம்மளை அடிக்கும், அதாவது தரட்.
அது மட்டும் இல்லை கைஸ், அவங்க அவங்களும் நம்ம கல் அடிப்பாங்க.
ஆமாம்
அப்புறம் அவங்க கல்ல போய் பேஸ் இருக்கும்போதும் சரி, நீங்க அவங்களுக்குள்ள போய் அவங்க எனிமீஸ் அடிச்சா திடீர்னு அந்த கல்லு நம்மள அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் கைஸ்,
பாருங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் காமிச்சேன்
பாருங்க, இப்போ செத்துருவீங்க.
கைஸ். இதோ இப்போ நான் இந்த கல்லை உடச்சிருக்கேன் கைஸ், பாருங்கள். இவனுங்க வந்து சோப்பு கலர் இருக்கிறவங்க வந்து எனிமி எனிமிஸோட மினியான்ஸ்.
உங்களுக்கு நீல ப்ளூ கலர் மட்டும்தான் வரும்னு நான் சொல்லுவேன். மாற்றி மாற்றி வருவாங்க.
அதான் கைஸ், இந்த வாட்டி எங்களுக்கு ப்ளூ கிடச்சிருக்கு, அடுத்த வாட்டி
பியூர் அண்ட் ஃபுல் ஒன் கேம் தான் கைஸ்.
ஆமாம் கைஸ்,
பாட்டே வராது.
நம்மளுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அது கஷ்டம் இல்லை.
ஆமாங்க, கஷ்டமே நாங்கள் அப்புறமா என்ன பண்ணுறோம்.
ஆமாம் கைஸ்,
மலேசியால இருந்து ஸ்டார்டிங் பிளேஸா இருந்தீங்கன்னா செய்ய தெரியாம இருந்தா அதுவும் நாங்கள் காட்டுறோம், பார்த்துருக்கோம்.
ஆ கைஸ், இப்போ நான் அடித்தேன் பார்த்தீங்களா கைஸ், இதுதான் ஓசிக்கில்.
ஆமாங்க, நான் சொன்னேன். என்ன ஃபர்ஸ்ட் இப்போ நீ சின்னதானே
ஆ
பவரா? நீ பெருசு வந்து டக்குன்னு சின்னதா மாறுன.
கேட்கல இல்லையே. இதோ கைஸ், இந்த மினியான்ஸ் இல்லாமல் நான் உள்ளே போந்தேன். இப்போ மினியான்ஸ் இருக்கிறப்ப நம்ம கல்லை அடிக்கலாம், வேகமாக அடித்து முடிக்கணும். நான் சொத்தால பரவாயில்ல, இந்த கல்லை உடச்சிட்டு தான் சாவேன். நான் கல் உடைய மாட்டேங்குது. இது கொஞ்சம்
ஆனா நான் நாங்க அடிக்கும் போது சரக்குல இருந்து, அதாவது கல்லுக்குள்ள இருந்து அடிக்கும் போது டேமேஜ் போன கல்லுக்கு
அதான் கைஸ் எனக்கு புரியல.
கல்லு ஏமாத்துது.
ஆ நான் மைக் செட்டப் பண்ணிக்கிறேன் கைஸ்.
அந்த எனிமே ரெடி வந்துட்டு ஓடி டெலிபோர்ட் டெலிபோர்ட் பண்றது சொல்லிட்டான்.
இப்போ நான் அரைவல்னு தட்டினேன் பார்த்தீங்களா கைஸ், இதை வந்து இந்த மினியான்ஸ் அந்த கல் இது தட்டினா நம்ம டெலிபோர்ட் ஆகுவோம். மேப்பில் வந்து ரசங்கான் மாதிரி காட்டும், ஆனால் நம்ம அந்த இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகிறோம்னு அர்த்தம். இவன் தான் கைஸ். இன்னே இவன் உலகத்தில் கூட்டிகிட்டு போனோன்னா உலகம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். கூட்டிகிட்டு போடா உலகத்துக்கு, கூட்டிகிட்டு போயிட்டான் கைஸ். இதுதான் இவன் உலகம். நான் வந்து ஆமாம் கைஸ்,
பவரா இருப்பான். அவனுக்கு ஹெச்பி இருந்தாலும் அந்த அவன் அவன் உலகத்துல ஃபுல் ஹெச்பியோட வருவாங்க.
அதான் கைஸ். ஆனால் என்னோட பவர் வந்து கொஞ்சம் என்னோட கேரக்டர் பவர் கூட. அதான் கைஸ் நான் வந்து சாவாமல் இருந்தேன்.
இல்லைன்னா மறுகே
அதான் கைஸ்.
அங்க ஊதிடுவாங்க.
இப்போ நான் இவனை வந்து போட்டு தாக்கிக்கிட்டு இருக்கேன்.
அவனுக்கும் நம்ம கழுப்பி போயிட்டானுங்க, நம்மளும் அவனுங்க கழுவிட்டு வந்துட்டோம்.
அதான் சீக்கிரம் கல் அடிக்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் ஆச்சு குறைச்சி.
இந்த ரீஜன்
அங்க பாருங்க, ரூபு வேலை மாரி கூட்டமா சேர்ந்து ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
தோ கைஸ். ஆனால் ஹனாபி நல்லா தான் அடிக்குது கைஸ். அன்
சோச்சோ இன்னும் இன்னும் எனக்கு தெரியாது.
ஏ இன்னும் எப்போ இங்கே வந்தான்? சீக்கிரம் இந்த கல்லை முடிக்கணும்.
இந்த அம்மனோட ஒரு பவரான கேரக்டர்னா டைரி பாயிண்ட்.
அதான் கைஸ்.
விளாட தெரிஞ்சா வச்சுக்கோங்க, எல்லா கேரக்டரும் போட்டு பார்க்கலாங்க.
இப்போ வந்து பிரகதீஷ் வந்து இப்போ வந்து பிரகதீஷ் வந்து தைரோத் இருக்கார்ல, அந்த லெஜெண்டு, எம்எல் லெஜெண்டு, அந்த கேரக்டரில் இப்போ வந்து பிரகதீஷ் எக்ஸ்பர்ட்டாக இருக்கார்.
விளாட தெரிஞ்ச மட்டும் அதாவது அப்புறமா நாங்க மேட்ச் போறப்ப லோகோ காட்டுங்க
அதான் கைஸ்.
கைஸ். அப்புறமா நீங்க அந்த மேட்சுக்கு எங்க எல் ஹெச்பி பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும் கைஸ். அது வந்து ஒன்றும் இல்லை, உங்களோட பவர், உங்களோட லெவல், அதாவது கேம் லெவல்ல உங்களோட பவர் லெவல்.
ஆமாம் கைஸ், நம்ம இந்த லெவல் பதினஞ்சு தான் மேக்ஸு.
மொத்தம் பதினஞ்சு லெவல் இருக்கும். சொல் சொல்
இல்லை நீ சொல்லு சொல்லு சொல்லு, நான் வெறும் பாஞ்சுன்னு சொல்ல தான் வந்தேன்
பதினஞ்சு லெவல் இருக்கும். நீங்க பதினஞ்சாவது போனீங்கன்னா ரொம்ப பவரா இருப்பீங்க.
கைஸ். ஈன் இப்படி தான் கைஸ்.
அதுவும் கைரோத்து விளாட தெரிஞ்சிருந்தா நீங்க வின்னர் கன்ஃபார்ம், நீங்க தான் வின்னர்.
கைஸ் கல்லுக்குள்ளார போட்டு இன்னும் உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க கைஸ்.
எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, என் நண்பர் சொத்து போட்டான் தனியா மாட்டிட்டு.
ஃபோனில் சார்ஜர் இருபது தான் கைஸ் இருக்கு.
ஏ என்ன ஆக்டோபஸ் ஆக்டோபஸ்
என்ன கேரக்டரியா இது?
மறந்து ஓட்டான்.
பிரகதீஷ், நம்ம இந்த மேட்சோட ஒரு இதை முடிச்சிடலாமா?
யாரு?
இந்த மேட்சோட முடிச்சுக்கலாமா? பதினோரு நிமிஷம் வந்துருச்சு.
நம்ம பதினொன்று பதினொன்னு தாங்க, நம்மளுக்கு அரை மணி நேரம் வந்தா கூட பிரச்சனை அதான் ஒரு வீடியோ அரை மணி நேரம் வந்தா.
பார்ப்பாங்களா வியூவர்ஸ்? பார்ப்பாங்களா?
கைஸ், நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு எங்களுக்கு தெரியுங்க. நீங்க அந்த நம்பிக்கையை உடைக்காம ஃபுல்லா பாப்பீங்க, ஃபுல்லா பாப்பீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அதான் கைஸ்.
என்ன கைஸ் மண்டைக்கு ரொம்ப பறக்குது.
பட்டாம்பூச்சி.
யாருக்காச்சும் பட்டாம்பூச்சி பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஜெகதீஷ் நீ பேசுறது மெதுவாக கேசு.
எங்களுக்கு வந்து ஹலோ
ஆ கொஞ்சம் சத்தமாக பேசு.
ஹலோ விளங்குதா?
ஆ ஓகே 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 பேசு பேசுடா.
கைஸ், நாங்க ஒரு பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் கைஸ். இனிமே வரலன்னா நல்லா இருக்கும் கைஸ்.
வந்துட்டாங்க கைஸ்.
ஏ ஏ ஏ யோ, நீ கண்ணு அடிப்பேன்னு சொல்லி நான் போய் நீங்க கையில வச்சு கொடுத்தாங்க. என்ன கைஸ் நான் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
கைஸ் இதான் இன்னும் கைஸ் உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். என்னைய நல்லா உலகத்தில் கூட்டிகிட்டு போய் பண்ணுறான். ஏங்க கைஸ் சத்து போட்டான்,
ஓ கடவுளே, கஷ்டப்பட்டு எஸ்பி குறைச்சு விட்டுட்டேன் கல்லு.
உடச்சிட்டேன்
அதுக்கு காரணம் நானே.
கைஸ். இதுதான் கைஸ், இப்படி தான் கைஸ் எனிமி கல்லை உடைக்கணும். உடச்சிட்டுக்கு அப்புறம்
ஸோ ரேங்க் ஸ்டார்ட் பண்ணி போட்டேனா?
ஆ
அன்ஸ்டாப்பபிளா? கைஸ், எனக்கு ஒரு பட்டாசு கொடுத்துருக்கானுங்க.
அன்ஸ்டாப்பபிள்.
எனக்கு ரொம்ப பொறுமையா இருக்கு. பட்டம் இல்லை கொடுத்துருக்கானுங்க, என்னை பார்த்து சொல்லியிருக்கானுங்க.
ஆ கைஸ் கொஞ்சம் இருங்க கைஸ், நான் ஒரு வே கொஞ்சம் கொஞ்சம் இருங்க கைஸ், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, பண்ணிட்டு வந்துடுறேன்.
கைஸ்
ஓகே கைஸ், நான் வேலையை பார்த்துட்டேன். நான் வேலைனா வேலை இல்லை, சார்ஜ் போட்டு வந்தேன் கைஸ். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து நாங்கள் ஒரு முடிவு எடுத்துருக்கோம் கஸ்டம் விளாட்லான்னு. நான் உங்களுக்கு கஸ்டம் எப்படி க்ரியேட் பண்ணுறது அதெல்லாம் சொல்லித்தரேன். கஸ்டம் விளாட நம்மளுக்கு அஞ்சாவது லெவல் போகணும் கைஸ், அது ரொம்ப முக்கியம். ரேங்கட் போக எட்டாவது லெவல் தானே போகணும்.
எட்டு ஆ எட்டு தான் நினைக்கிறேன்.
மோடு தட்டிக்கணும் கைஸ். மோடு தட்டினோன்னே இங்கே பாருங்கள், வர்சஸ் ஏஐ அண்ட் கஸ்டம்னு இருக்கா, இதை தட்டிட்டு இங்கே கஸ்டம்னு இருக்கும் பாருங்க, இதோ நடுவில் இருக்கும் பாருங்க மூணாவதா, இதை தட்டிட்டு ப்ராவுல்னா இப்போ ப்ராவுல்னா ஒரே வருஷம் தான் இருக்கும். இதோ ரெண்டு மினுக்கு பாதுகாக்கிற கல், அந்த மெயின் கல், அந்த கல்லை நம்ம முடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிற கேரக்டர் வந்து அவங்களா தான் சூஸ் பண்ணுவாங்க ரெண்டு. அதில் நம்மளால் ஒன்று ஸ்பின் பண்ணலாம். கிளாசிக் வந்து நம்ம நம்ம விளாண்டோம்ல அதே கேம் தான். ஆ
ஸ்பின் பண்றது வந்து டைமண்ட் நீங்க டாப் அப் பண்ணலாம். அதே அப்பப்போ ஃப்ரீ ஸ்பின் கிடைக்கும் கைஸ்.
ஆமாம் கைஸ், கிளாசிக் வந்து நம்ம ம விளாண்டோம்ல அதே தான், ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாட்றது, ரூம் மேட்ச் மாதிரி ஒன் we one அந்த மாதிரி. ஒன் we one மட்டும் இல்லை, நம்மளால் ஒன்று நிறையா போகலாம். அதுக்கப்புறம் டிராஃப்ட் பிக்குன்னு வந்து இருக்குது.
அதாவது ஃபைவ் ஃபைவ் அஞ்சு பேருக்கு விளாடலாம்.
ஆ
ஒன் we three எத்தனை பேர் இருந்தாலும் விளாடலாம்.
அதுக்கப்புறம் டிராஃப்ட் ம் அதுக்கப்புறம் டிராஃப்ட் பிக்குன்னு இருக்குல்ல கைஸ், டிராஃப்ட் பிக் வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா நீ சொல்லிடுற.
ஆனால் அஞ்சு பேர் லிமிட்டெட். டிராஃப்ட் பிக்னா நீங்கள் அதே மாதிரி தான் நடக்கும். என்னன்னா இப்போ எனிமி எடுக்கிறது வந்து உங்களால் எடுக்க முடியாது. ஆனால் எனிமி என்ன கேரக்டர் எடுத்தாலும் நம்மளால பார்க்க முடியும்.
ஆ
அதே உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எனிமி எடுத்தா நீங்கள் வேற கேரக்டர் தான் எடுத்தாகணும், வேற வழி இல்லை கைஸ்.
அதான் கைஸ். ஆ இப்போ உங்களை புரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து எல்லாமே ஈஸி தான் கைஸ். ஆனால் ப்ராவல் மட்டும் உங்களுக்கு புரியாது, கொஞ்சம் கஷ்டம். அதனால நாங்கள் விளாண்டே காமிச்சிடுறோம்.
அதான் கைஸ், இது இதான் கைஸ் பிராவலு. நான் வந்து இந்த சைட் வந்துக்கிறேன். என் என் ஃப்ரெண்டு இட்டாச்சி இன்வைட் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் உங்கள் உங்களுக்கு இடம் மாறணும்னா அந்த கட்டுக்கு கீழே ஒரு நீல கலர் ஆப்ஷன் மாதிரி காமிக்கும். அதை தட்டிங்கன்னா நீங்கள் மாற முடியும்.
இந்த கைஸ், நான் மாறி மாறி காட்டுறேன் பாருங்க. நான் வந்து இப்படி இப்போ இப்போ நம்ம வந்து கம்ப்யூட்டர் பாட்டில் இருக்குல்ல, பாட்டுங்களை அடிக்கணும்னா இப்போ நான் வந்து இங்கே வந்துக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் பாட்டுங்கன்னா இந்த சைடு வரோம். இப்போ நான் வந்து இங்கே கம்ப்யூட்டர் ப்ளஸ்ன்னு காட்டுதா?
அங்கே வந்து கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் லோகோ போட்டு ப்ளஸ் லோகோ போட்டுருங்க கைஸ். அது நீங்கள் தட்டிங்கன்னா பாட்டு வரும் கம்ப்யூட்டர்.
இதோ கைஸ், இதுதான் கம்ப்யூட்டர் கைஸ். இப்படி தான் நம்ம பாட்டு கூடலாம் ஆடலாம். இப்போ இந்த சைட்டில் கூட நம்மளால் ஆட் பண்ண முடியும். இந்த சைட்னா இந்த சைடு வரும், இந்த சைட்னா இந்த சைடு வரும்.
அவ்வளோதான், வெரி சிம்பிள்.
ம்
இப்போ நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் அழிக்கிறது இல்லை கைஸ், நாங்கள் ஒன்று வாங்கிட்டு போகிறோம்.
இப்போ வந்து அதான் கைஸ், இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
கஷ்டம்னால டக்குன்னு ஸ்டார்ட் ஆகும் கைஸ்.
அதான் கைஸ் கைஸ் இதோ இந்த மாதிரி தான் இவங்க கொடுக்குற கேரக்டர் தான் நம்ம எடுக்கணும்.
போன வாட்டியுமே லேட் ஆகாது
ரெண்டு நான் ஏற்கனவே இந்த லாண்டு நான் ஃப்ரீ ஸ்பின் சுற்றிட்டேன். ஒன்று இருபது ஹவர் கழிச்சு தான் எனக்கு கிடைக்கும்.
கைஸ். எனக்கும் ரெண்டு தந்திருக்கானுங்க. ஆனால் நான் ஏற்கனவே ஒன்று வச்சு விளாண்டுருக்கேன். அப்புறம் இன்னொன்று வந்து நான் வச்சு விளாண்டது இல்லை. அப்போ தான் என் மொதல் ஒருத்தர் அனுப்புகிறேன் கைஸ், அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன்
இது வந்து பவர்ஃபுல்லான கேரக்டர் கைஸ்.
கைஸ். எனக்கு அதில் ட்ரையல் கார்டு இன்னும் கூட இருக்கு கைஸ். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
ட்ரையல் காட்டலையா
ம்
கைஸ்? ட்ரையல் காட்டினா வேறு ஒன்றும் இல்லை, நீயே சொல்லிடுற.
ட்ரையல் கார்டுனா உங்களுக்கு அந்த கேரக்டருக்கு ஸ்கின் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறது தரலாம். அதே மாரி டைம்னு ஒன்று இருக்கும். நீங்கள் அந்த டைமுக்குள்ள நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் பாய்ச்சிக்கலாம்.
அதான் கைஸ், டைம் வரைக்கும் நீங்கள் அன்லிமிட்டடாக பாய்க்கலாம்.
அவ்வளோதான் கைஸ். அதே கைஸ் இந்த மொதல் விளையாட போறேன்.
நான் இதை வச்சு நிறைய வாட்டி விளாண்டுட்டேன் கைஸ். இதில் நான் எக்ஸ்பர்ட் ஆகலான்னு இருக்கேன்.
ஏமா நீங்க என்ன கேட்டு நான் பார்த்தது இல்லை.
தாமூஸ்
ஏ தாமஸா? அதாவது மொதல் எடுத்தாரு அதே கேரக்டர் தாங்க.
அதான் கைஸ். இவர் வந்து குஷன். என்னங்க அடிக்கிறீங்க?
கேஷ் போட்டு பொழக்கிறாங்க.
இதான் கைஸ் பழக்குறது. நான் செத்துருப்பேன்.
அவன் தப்பிச்சாங்க சொல்ல. கைஸ் அப்புறம் அந்த நாங்க முதலாண்ட மேட்ச்ல வந்து நீங்க திருப்பி உங்க இடத்துக்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஹெச்பி ஏறும். ஆனா பிராவுல வந்து உங்களுக்கு சைட்ல இந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த டைம் டைம் முடிஞ்சானே இப்போ ஹெச்பி ஏத்தணும். அதான் கைஸ், நம்ம பேசிக் போனா ஒன்றும் ஏறாது கைஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ. அதான் கைஸ், அதுக்குன்னு பேஸில் போயிட்டு அழுத்தி ஏற்றிக்கிட்டு இருக்காதீங்க கைஸ். டைம் தான் கைஸ் வேஸ்ட்டு.
அதான் கைஸ். அவன் பையன் பையனை போய் அடிக்கிறாங்க கைஸ். அப்பப்ப இந்த மாதிரி கூட நடக்கும் கைஸ். ரெண்டு பேரும் ஒன்னா சுத்துறீங்க.
அதான் கைஸ், நான் வந்து இட்டாச்சி அடிச்சிட்டேன். இட்டாச்சியோட கல் வந்து இட்டாச்சி அடித்தனால இட்டாச்சி கல் வந்து எண்ணெய் அடிச்சிடுச்சு கைஸ். அதான் நான் வந்து செத்துட்டேன்.
கல்லா? கல் இல்ல, என்னோட கத்தி கொஞ்சம் லேட்டா போகும்.
ஆ ஓ கைஸ், எனக்கு தெரியாது, இப்போ தான் அவனே எனக்கு சொல்கிறான்.
கைஸ். நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய கத்தி தான் கைஸ். இப்ப பாருங்க கைஸ், ஆப்பிள் கத்தி தான் கைஸ், ஆப்பிள் ஓட்டுற கத்தி.
ஏ வெஞ்சன்ஸ் போட்டேன். சே ஜஸ்ட் மிஸ்ஸு.
ஜஸ்ட் மட்டும் தப்பிச்சேன் கைஸ், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை
அதுக்கப்புறம் கைஸ் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக்.
கைஸ். இந்த கேரக்டர் வச்சு இதான் கைஸ் மொதல் வாட்டி விளையாடுறேன்.
ஒருத்தன் ஒரு டைலாக் சொல்ல விட்றியடா.
வித்தியாசமா தான் இருக்கு, ஆனா நல்லா தாங்க இருக்கு. சொல்லு.
டைலாக்டா, இந்த டைலாக்டா. இல்லை நீ சொல்லி முடியும், அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
இல்ல அவ்வளோதான், நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
என்ன தடா சொன்ன?
இந்த கேரக்டர் வச்சு தான் மொதல் வாட்டி விளையாடுறேன், வித்தியாசமா இருக்குன்னு சொன்னேன்.
அதுதான் சொன்னியா? ஓகே கைஸ், இது வந்து வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ்.
கைஸ் அடிக்கிறாங்க, அடிக்க அடிச்சு போட்டாங்க.
ம்
ஓ சாரி நருட்டோ,
ம் ம்
நான் வச்சிருக்க கேரக்டர் ரொம்ப மொபைல் ஏர்டெல் வரும்.
என்ன சொல்கிறாய் நீ?
அடிக்க முடி அடிக்க முடியாம தவிச்சிட்டு இருப்பான். அப்புறம் கொண்டா சேர்ந்து ப்ரோ பிளேயரா மாதிரி போட்டு போவான். கைஸ் டெரட் அடிக்க பாக்குறான். சோ என் தப்பாய் புள்ளிய போய் அடிக்கலாமா கைஸ்? விட்டு தர சொல்லுங்க.
ம் நான் வந்து சீக்கிரம் முடிக்கிறேன், ஏன்னா அரை மணி நேரம் ஆக போகுது. Excuse me. Okay தானே பிரகதீஷ்?
கைஸ் அவன் செத்தாங்க.
ஆ கைஸ், எங்கடா நான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா. ஓ இங்கே இருக்கு கைஸ், நான் வெளியே போயிட்டேன். ஆ கைஸ், நான் வந்து காட்டுறேன் பாருங்களேன். இதுதான் வந்து பில்டு நான் வச்சிருக்கிறதுல இந்த டிக்கெல்லாம் காட்டுதுல, இதுதான் நம்ம எக்யூப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பில்டில் ஒரு ப தனித்தனி பவரு.
உங்களுக்கு விளையாடுவாதான் உங்களுக்கே தெரிய வரும்.
அதான் கைஸ். அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய லெவல் ப்ரோ பிளேயர்னால் உங்களுக்கு நீங்களே சொந்தமாக பில்டெல்லாம் க்ரியேட் பண்ணி கூட வைப்பீங்க.
கைஸ் நாங்க அப்ப கொஞ்சம் கொஞ்சம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
அதான் கைஸ்.
எஸ் கைஸ் அடிக்கிறேன் கைஸ். அடிக்காத கைஸ். ஏ அடிக்கிறான். அடிக்காம உன்னை வச்சிருந்தா அடிச்சு போட்டேன்.
மணி டூ.
கைஸ் நாங்க அடுத்த வாட்டி கண்டிப்பா ரோப்ளாக்ஸ் பத்தி வீடியோ போட போறோம் கைஸ்.
அதான் கைஸ்,
மறக்காம பாருங்க, நல்லா இருக்கும்.
அது வந்து கிட்டத்தட்ட ஆர்பி மாதிரி இருக்கும்.
ஆமா கைஸ்,
உங்களுக்கு ஆர்பினா என்னன்னு தெரியும்.
அதுக்கடுத்து நாங்க ஒரு ஆர்பிஏ வீடியோ எடுத்து போடுறோம் கைஸ்.
அதான் கைஸ்.
எஸ் வேணா நீங்க சொல்லுங்க கைஸ், மொதல் ஆர்பி போடலாமா இல்ல அது போடலாமா?
அதான் guys.
Okay bye guys. Video நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டா போயிருக்கோம், ஆனா நீங்க பாப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கேம் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. Bye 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 bye.
Bye.